الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال رسول الله صلى الله عليه وسلم: خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறைப்படி இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்துச் சொன்னார்களோ அதே முறையில் அறிந்து கொள்வதற்காகவும் அறிந்த அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதற்காகவும் சிறப்புமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ஏக இறைவனாகிய அல்லாஹுவை பயந்து நடந்து அவனுடைய மார்க்கத்தை மரணிக்கின்ற வரை முழுமையாக பின்பற்றி நடந்து மரணிக்கின்ற பொழுதும் முஸ்லீமாகவே ALLAH ரப்புல் ஆலமீன் நமக்கு மரணத்தை தந்து அந்த மரண தருவாயிலே இலகுவான அடிப்படையில் நம்முடைய உயிர்களை கைப்பற்றி நல்லவர்களுடைய பட்டியலிலே ALLAH ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் சேர்த்து அருள்புரிவானாக. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தொடர் நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிற சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும் ALLAH ரப்புல் ஆலமீன் அவருடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகளின் மூலமாகவும் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மரணத்தை தழுவுகின்ற பொழுது அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் எந்த அடிப்படையில் மரணத்தை தழுவார்கள், அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் எந்த அடிப்படையிலே அவர்கள் மரணத்தை தழுவுவார்கள் என்பன போன்ற சம்பவங்களை உள்ளடக்கி மரண பிடியில் மனிதர்களுடைய நிலை என்ற தலைப்பின் கீழே ஒரு சில செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். என் அன்பிற்குரிய சகோதரர்களே, பொதுவாகவே இந்த உலகத்தில் ஜாதி மதங்களையும் தாண்டி அனைத்து தரப்பு மதவாதிகளும் மார்க்கவாதிகளும் கடவுள்களை பின்பற்றுகின்ற விஷயத்தில் வேண்டுமானால் கருத்து வேறுபாடு கொள்ளலாம். எந்த மதங்களை பின்பற்றுவது, எந்த இறைவேதத்தை நாம் பின்பற்றி நடப்பது என்ப விஷயத்தில் வேண்டுமானால் அபிப்பிராய பேதங்கள் கொள்ளலாம். ஆனால் இந்த உலகத்தில் எல்லா மதவாதிகளும் அறிவுஜீவிகள் முதற்கொண்டு பாமரர்கள் வரை எல்லா மனிதர்களும் ஒருமித்த கருத்தில் எடுத்திருக்கிற ஒரு நிலைப்பாடு என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் எல்லாம் மரணிக்கக்கூடியவர்கள், மரணத்திலிருந்து நாம் யாரும் தப்பிக்க முடியாது என்பதிலே எல்லோரும் ஒருமித்த கருத்திலே இருக்கிறார்கள். அதனால நமக்கெல்லாம் மரணம் வரும் என்பதை பற்றி பேசி நேரத்தை நாம் வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு மனிதனுக்கு மரணம் வருகிற பொழுது அந்த மனிதன் எப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் தள்ளப்படுகிறான்? ஒரு மனிதனுக்கு மரணம் சம்பவிக்கின்ற பொழுது அவனுக்கு அந்த நேரத்திலே நடக்கக்கூடிய அதிபயங்கரமான, கேட்டாலே நாமெல்லாம் திடுக்கிட்டு போகின்ற அளவுக்கு, கேட்டாலே இரவிலே நிம்மதியாக நாமெல்லாம் தூங்கிவிட முடியாத அளவுக்கு அதிபயங்கரமான சம்பவங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுடைய இறைவனையும் இறை தூதர்களையும் நிராகரித்து வாழ்ந்த மனிதர்கள் அல்லது இறைவனை ஏற்றுக்கொண்டு தூதரை ஒப்புக்கொண்டு பாவமாக அந்த உலகத்திலே பாவிகளாக நடந்த மனிதர்கள், அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நேரக்கூடிய சம்பவங்களை எல்லாம் islam சற்று வித்தியாசப்பட்டு கூறுகிறது. யாரெல்லாம் இந்த உலகத்தில் ALLAH வை பயந்து அவனுடைய சொல் செயல் அங்கீகாரத்திற்கு கட்டுப்பட்டு அவனுடைய தூதருடைய அனைத்து வகையான போதனைகளையும் செவிமடுத்து யாரெல்லாம் இந்த உலகத்திலே ALLAH வுக்கு தியாகம் செய்து வாழ்கிறார்களோ அவர்கள் இந்த உலகிலும் மறு உலகிலும் எப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கை அவர்கள் வாழப்போகிறார்கள் என்பதனுடைய ஒரு முதல் படித்தரம் தான் மரணத்தினுடைய படித்தரம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். பொதுவாகவே நாம் ஒரு இடத்திற்கு செல்வதாக இருந்தால் ஆரம்பம் என்று ஒன்று உண்டு. மறுமை வாழ்க்கையினுடைய ஆரம்பம் ஒவ்வொரு மனிதர்களுடைய மரணம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே பெரும்பான்மையான மனிதர்கள் இந்த உலகத்திலே, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மரண தருவாயிலும் மரணத்திற்கு பிறகு உள்ள கபருடைய வாழ்க்கையிலும், அந்த கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு இந்த உலகையெல்லாம் அழித்து ALLAH ரப்புல் ஆலமீன் மறுமையிலே எழுப்பி ஒன்று கூடி நிறுத்தி விசாரணிக்கிற அந்த விசாரணை நீதிமன்றத்தையும்,